அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பானு சப்தமி நாள். பானு அப்படின்னு சொல்லிட்டாலே சூரிய பகவான், சப்தமிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு திதி. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பானு சப்தமி திதி சூரிய பகவானுக்கு உரிய கிழமையில் உரிய அந்த திதி வந்திருக்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். அதுவும் நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு மேலே வரக்கூடிய நட்சத்திரமானது உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் நமக்கு சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். அப்படி அந்த திதியாக இருக்கட்டும், நாளாக இருக்கட்டும், நட்சத்திரம் இது எல்லாமே கூடி வந்திருக்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு பொன்னான நாள். இந்த நாளை நம்ம சூரிய பகவானை முறைப்படி வழிபாடு பண்ணி நம்முடைய வீட்டில் தீபங்கள் ஏற்றி சொல்லக்கூடிய சின்ன சின்ன அந்த மந்திர வழிபாடுகள் நம்ம செஞ்சோன்னா நல்லபடியாக ஒரு உயர்ந்த பலன் கிடைக்கும். எதற்காக இந்த பானு சப்தமி வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப நாளாக வேலை தேடிட்டே இருப்பாங்க, ஆனால் வேலை கிடைக்காது. நல்லா படித்து நல்ல மெரிட்டில் நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அதற்கான தகுதிக்கான வேலை கிடைக்காம ஏதாச்சும் ஒரு வேலை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி வேலை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையை ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப வருஷமாக எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது அரசு வேலைகள் அப்படி எழுதுகிறவங்க கண்டிப்பாக நாளை தினத்தில் தாராளமாக இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி உயர் பதவிகள், நிறைய பேருக்கு ஆஃபீஸில் வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், உயர் பதவிகள் கிடைக்கணும், அப்படி வேலை செய்கிற இடத்துல நிறைய எதிரிகள் இருக்காங்க, எதிர் தொல்லைகள் இருக்குது, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களும் நாளைக்கு சூரிய பகவான் நம்ம வந்து வழிபாடு பண்ணோம்னா நல்ல நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் போய் நல்லபடியான ஒரு பதவி உயர்வுகள், பதவிகள் இது எல்லாமே கிடைக்கும். ஏன்னா சூரியன் சொல்லிட்டாலே, சூரிய பகவான் சொல்லிட்டாலே நமக்கு பதவியிலே நம்மளை கொண்டு போய் உட்கார வைப்பாராம். ஏன்னா அதற்காக தான் சூரிய பகவானை வந்து நம்ம எப்பயுமே வழிபாடு செய்யணும்னு சொல்கிறது. அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த திதி, நாள், நட்சத்திரம் இது எல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பொன்னான நாளில் நமக்கு வேலை மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையில் ரொம்ப நீங்கள் ஒரு பிரபலமாக ஆகணும், நல்ல ஒரு செல்வந்தராக ஆகணும், நல்ல ஒரு பணம் காசு இதெல்லாம் நல்லா நமக்குடைய வாழ்க்கை தரமானது மாறணும் அப்படிங்கிறவங்க நாளை தினம் இந்த சூரிய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சூரிய பகவானுக்கு உரிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தான். நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு போகிறது, சிவன் கோவிலை போயிட்டு ஏதாவது ஒரு தீபம் ஏற்றுறது, இது மாதிரியான பண்ணுறது. அதே நேரம் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லா கோவிலையும் நவகிர நவகிரகங்கள் இருக்கும். ஆனால் சிவன் கோவிலில் குறிப்பாக போயிட்டு நம்ம நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு வந்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வெத்தலை பாக்கு பூப்பழம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் வந்து நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாளைக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள், அதாவது வீட்டில் வந்து கோ ஏதாவது இந்த கோதுமை மாவு இருக்குது பார்த்தீங்களா, நிறைய வீட்டில் வந்து கோதுமை புட்டெல்லாம் பண்ணுவோம். அப்படி அந்த கோதுமை மாவில் வந்து நீங்கள் புட்டு இல்லாட்டி ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்கள் வந்து நீங்கள் நாளைக்கு தினம் செஞ்சுட்டு சூரிய பகவானை மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா அதீத பலன் கொடுக்கும். இது எல்லாமே நம்ம எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா காலையில் அந்த ஒம்பது மணி இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா அந்த உத்திர நட்சத்திரம் நமக்கு ஒம்பது மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அதனால் உத்திர நட்சத்திரம் அந்த ஆரம்பிக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு ஒரு வழிபாட்டை பண்ணலாம். அதே நேரம் சூரிய பகவானுக்கு உரிய ஒரு பாடல் கேட்டிங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் தான். அதாவது அந்த ஆதித்ய ஹிருதயம்ங்கிறத உங்களால் படிக்க முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். அப்படி படிக்க முடியல, அது பெரிய ஒரு பாட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க இப்போ தான் நமக்கு யூடியூப் கூகுளெல்லாம் நீங்கள் ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே நிறைய பாடல்கள் வரும். அதில் அந்த ஒரு பாட்டை வந்து நீங்கள் நாளை தினம் மட்டும் நீங்கள் காதால் கேட்டாலே போதும், கண்டிப்பாக சிவனுடைய அருளும் நமக்கு சூரிய பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது மாதிரியான சின்ன சின்ன வழிபாடுகள் நாளைக்கு நீங்கள் வந்து காலையில் ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரமே நம்ம வந்து இந்த மாதிரி சூரிய பகவானை வந்து வழிபாடு பண்ணோன்னா நம்முடைய பித்தர்களுடைய சாபங்கள் நீங்கி முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைய தினம் இந்த மாதிரியான வழிபாட்டு மூல நமக்கு மூலமாக நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான சின்னதான ஒரு விஷயம் நாளைக்கு பண்ண போகிறோங்க. நாளைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளருக்கு இலை, இது என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு உரிய இந்த வெள்ளருக்கு இலை, அதை வச்சு தான் சின்னதான ஒரு பரிகாரம். வீட்டு பக்கத்தில் செடி இருந்ததுன்னா ஒரே ஒரு இலை மட்டும் நீங்கள் பறிச்சுட்டு வரணும். அந்த இலை பறிக்கிறப்பே பார்த்துக்கணும், அதில் இருக்க பாலானது விஷத்தன்மை இருக்கும். அதனால் அந்த பால் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த இலையை நல்லா கழுகிட்டு நாளைய தினம் இந்த ஒரு வழிபாட்டு பண்ணுங்க. இதற்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தச்சு குட்டி நம்ம சுவாமிக்கு தீபம் ஏற்றுற ஒரு தட்டு எடுத்துக்கணும். இந்த ஒரே ஒரு வெள்ளருக்கு இலை மட்டும் நீங்கள் வச்சுட்டு அதற்கு மேலே சின்னதான ஒரு மண் அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த ஒரு பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் நம்ம ஏற்றணும். சூரிய பகவானை நீங்கள் ஆத்மார்த்தமாக வணங்கணும். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமையோ இல்லை ஏதாவது ஒரு சாபங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருந்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கெடுதல் நம்ம தெரிந்தோ தெரியாமல பண்ணியிருந்தால் அதற்கெல்லாம் ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய சாபங்கள்லாம் விலகி அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த வெள்ளருக்கு இலை தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இது வந்து காலையில் ஒம்பது மணிக்கு அப்புறம்தான், ஒம்பது மணியிலிருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் தாராளமாக இந்த ஒரு தீரம் இந்த ஒரு தீபமானது எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ மாலை நேரத்தில் கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லாட்டி காலைல ஒம்பது மணிக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா, அப்போ கூட ஏற்றலாம். அப்படி இந்த வெள்ளருக்கு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து நமக்கு எவ்வளவு தான் தீப நம்ம வழிபாடுகள் பண்ணாலுமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் தான் குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிக்ஷம் காண முடியும். அதே நேரம் நாளைக்கு நம்ம சூரிய பகவானுக்கு ஏற்றி வைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிபாடு, அதாவது வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த சொன்ன மாதிரி அரசாங்க வேலை வேணும், நமக்கு பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிறதுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இந்த விசேஷமான இந்த பானு சப்தமினால சூரியனுக்கு உரிய அந்த ஒரு தானியம் கோதுமை, முழு கோதுமை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இதே மாதிரி சின்னதான ஒரு பித்தளை தட்டில் முழு கோதுமை கொஞ்சமாக பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல்ல நல்லெண்ணெய் விட்டு நாளைய தினம் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபம் வந்து நம்ம கிழக்கு முகம் இல்லாட்டி வடக்கு முகம் நம்ம சுவாமி ரூம்லேயே நீங்கள் தீபம் ஏற்றிடலாம். இப்படி இந்த தீபம் ஏற்றிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக சூரிய பகவானை ஓம் நமோ சூரிய பகவானே போற்றின்னு சொல்லலாம். இல்லாட்டி ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படிங்கிற எளிமையான ஒருவரி மந்திரங்கள் நீங்கள் சொல்லி சூரிய பகவானை நாளைய தினம் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில் நமக்கு நல்லதொரு மாற்றங்கள், நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு வேலை, அப்படி நல்ல ஒரு வேலை, பதவி, குடும்பம், அப்படி சந்தோஷம், பணம், இது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக சூரிய பகவான் தந்துடுவாருங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக உடல் ஆரோக்கியம். யார் ஒருத்தங்க சூரிய பகவானை நம்ம சூ நம்ம சூரியனை டெய்லி தொடர்ந்து நம்ம வழிபட்டு வந்தாலுமே நல்லபடியான ஒரு உடல் ஆரோக்கியம், எப்படிப்பட்ட நோயும் நமக்கு தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி தோஷங்கள், நவகிரக தோஷங்கள், இந்த சூரிய பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்கள், சூரிய திசை, சூரிய புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட தோஷங்கள் கூட கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அதனால் நாளைக்கு இந்த சின்ன சின்ன வழிபாடுகள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லதாகவே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.